அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 300வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 300வது நாளில் பல திடுக்கிடும் திருப்பங்கள், அதையெல்லாம் வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். இதில் எல்லாவற்றையும் பேச முடியவில்லை என்பதனால் அந்த சேனலை நீங்கள் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இதில் இந்த அபிஷியல் சேனலில் ஒரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த டார்கெட்டட் கில்லிங் என்று சொல்லக்கூடிய தெரிவு செய்யப்பட்டு கொலை செய்வது என்பது இஸ்ரேலுடைய நீண்ட நாள் பழக்கங்களில் ஒன்று. இது 1914 தொடங்கியது. முஸ்லிம் தலைவர்களை அவர்கள் கொலை செய்வது என்பது. அத்தனை கொலைகளையும் தாங்கி கொண்டு தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலை தாக்கு பிடிக்க முடியும் 300 நாட்கள் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களிடத்தில் அடிக்கடி ரெஃபரன்ஸுக்கு சொல்வது, நேற்று கூட சொன்னேன், இந்த ரைஸ் அண்ட் கில் ஃபர்ஸ்ட் என்ற ரோனன் பெர்க்மான் என்பவருடைய நூலில் அவர் ஒரு ஆய்வு, அந்த ஆய்வில் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்ட 350 பேர், இஸ்மாயில் ஹனாயோட 351 ஏனென்று சொன்ன, இன்னும் ஹிஸ்புல்லா அணியில் நேற்று ஷஹீதாக்கப்பட்ட சுகுர் என்பவரோட சேர்த்து 352 என கொள்ளலாம். அவர் இது போன்ற டார்கெட்டட் அசாசினேஷன் என்பதை அசஸ் பண்ணிட்டு ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி விட்டு கடைசியில் ஒரு சாப்டரில் சொல்றார், இம்ப்ரெசிவ் டாக்டிக்கல் சக்சஸ். அதாவது மூளை ரீதியாக ஸ்ட்ராட்டஜி சம்பந்தமாக இவையெல்லாம் முக்கியமான வெற்றியை தந்திருக்கிறது, பட் டிசாஸ்ட்ரஸ் ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர். இன்னொரு விதத்தில் பார்த்தால் இவையெல்லாம் மிகப்பெரிய தோல்வி. அதில் அவர் என்ன பேசுகிறார் என்று சொன்னால், நீ இப்படி அவர்களில் உள்ள முக்கியமானவர்களை குறிவைத்து கொலை செய்யும் போதெல்லாம் அவர்கள் தங்களுடைய போராடும் திறனில் தளர்ந்து போவார்கள், அல்லது அவர்களிடத்திலே இது போன்ற ஆட்கள் இனிமேல் சேரமாட்டார்கள் என்பதெல்லாம் உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்களிலும் உண்மையாக இருக்கலாம். ஆனால் முஸ்லிம்களிடம், குறிப்பாக பாலஸ்தீனர்களிடம் இது மிகப்பெரிய தோல்வியாகத்தான் முடிந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் நாள்பட நாள்பட வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தத்துவத்திலேயே அவர்கள் நாம் ஷஹீதாவோம், நாம் கொலை செய்யப்படுவோம் என்பதைத்தான் முதலில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பிறகுதான் போரை பற்றியும் அதில் வரக்கூடிய வெற்றி தோல்விகளையும் பற்றி பேசுகிறார்கள் என்பதை சொல்கின்ற போது, அவர் மஹ்மூத் அல் முஹப்பத் என்பவருடைய மரணத்தை, அதாவது இது போன்ற இஸ்மாயில் ஹனயா போன்ற ஒருவருடைய மரணத்தை பேசுகின்றார். 2010 நடந்தது. நம்ம அப்போ பாலஸ்தீனில் நடக்கிறது எதை பற்றியுமே கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய பத்திரிகையில், வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் அது குறித்து நிறைய தகவல்களை மக்களுக்கு தந்தோம். அவர்களை ஓரளவுக்கு பயிற்றுவித்து கொண்டு அந்த துறையில் அவர்களுக்கு நிறைய அறிவு நிரம்பியவர்களாக ஆக்கி கொண்டிருந்தோம். அவர் இந்த மஹ்மூத் அல் முஹப்பத்தை பற்றி சொல்லுகின்ற போது, இன்று அவர் எந்த அளவுக்கு முக்கியமானவர் என்று சொன்னால் ஒருத்தருக்கும் தெரியாது. அவர் எந்த அளவுக்கு முக்கியமானவர் என்று சொன்னால், இன்றைக்கு கொலை செய்யப்பட்ட இஸ்மாயில் ஹனயா பாப்புலராக இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த பாலஸ்தீன மீட்புக்காக தந்திருக்கிறார். யார் தரவில்லை? இன்றைக்கு நான் தொடக்கத்திலே சொன்னேன், இன்றைக்கு போர்க்களத்திலே காசாவிலே நிற்பவர்கள் அத்தனை பேரும் இதற்கு முன்னால் உள்ள தாக்குதல்களில் இஸ்ரேலால் அனாதையாக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் நிற்கிறார்கள். பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாதை பற்றி சொல்லுகின்ற போது அவர்கள் அத்தனை பேருமே ஹாஃபிஸுல் குரான், முறையாக குரானை படித்தவர்கள். அவர்கள் இஸ்லாத்தினுடைய பிராக்டிக்கல் சைடு, அதுதான் சஹாதத்து, அந்த சைடில் அந்த பக்கத்திலே நின்று கொண்டு இருக்கிறார்கள். மற்ற வேதாந்தம் பேசுபவர்கள் அதை டிவைன் சைடு, சூஃபி சைடு என்றெல்லாம் பிரித்து போட்டு விடுவார்கள். அது பிராக்டிக்கலாக இஸ்லாத்தை செயல்படுத்துவதாக இருக்காது. இவர்கள் பணம் சம்பாதிப்பார்கள், ஆனால் பிராக்டிக்கலாக இஸ்லாத்தை கொண்டு வந்து செயல்படுத்துபவர்கள் இழப்புகளையே சந்தித்து கொண்டு இருப்பார்கள். இவர்கள் உலகத்தில் இஸ்லாத்தை வைத்தே பணம் சம்பாதிப்பார்கள். அதற்கு முஸ்லிம்களை எத்தனை கூறுகளாக வேண்டுமானாலும் பிரிப்பார்கள். அப்போ இந்த ஹமாஸ் வளர்ச்சியின் மிக முக்கியமான ஒரு கட்டம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த சர்வைலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், எதிரிகளினுடைய நடமாட்டங்களை கண்காணிக்கின்ற பொருட்களை வாங்குவதற்கு, அந்த ஆயுதங்களை, ஆயத்தங்களை, தளவாடங்களை வாங்குவதற்கு எடுத்த முயற்சி. அது அத்தனையும் தனிப்பட்ட முறையில் ஒருவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார். அவர்தான் முகமது அல் முஹப்பத். இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள், அவர்களுக்கு நெருக்கமான வியாபாரிகள், இவர்களிடமிருந்தெல்லாம் பணத்தை வசூலித்து வேண்டிய அளவுக்கு இந்த சர்வைலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் அதுவரைக்கும் எந்த அளவுக்கு வளர்ந்திருந்ததோ அதையெல்லாம் வாங்கி இஸ்ரேல் ஹமாஸுடைய தளவாடங்களை பெருக்கி கொண்டிருந்தார். அவர்கள் கீழே இருக்கின்ற சகோதரர்கள் ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அதை கொண்டு எப்படி இஸ்ரேலினுடைய தாக்குதல், இஸ்ரேலினுடைய தளவாடங்கள், இஸ்ரேலுடைய தரவுகள் எல்லாத்தையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். அதற்கு முதல் முதலாக வித்திட்டவர் இந்த முகமது அல் முஹப்பத். அவர் மிகவும் நுண்மா நுழைபுலம் படைத்தவர், தன்னுடைய பாதுகாப்பை பற்றி அதிகமாக கவலைப்படுபவர். ஏனென்று சொன்னால் யாரும் கவனிக்காமல் யாருடைய கண்ணுங்களிலும் படாமல் தான் அதை அவர் செய்து கொண்டிருந்தார். இருந்தாலும் அவருக்கு தெரியும் நம்மளுடைய முக்கியத்துவத்தை எப்படியாவது இந்த மொசாது போன்றவர்கள் தெரிந்து கொண்டு நம்மை தாக்க வருவார்கள் என்று. அவர் ஒரு கட்டத்தில் தோஹாவில் இருக்கின்ற போது அவர் ஒரு லாட்ஜில் தங்கியிருக்காரு. தங்கியிருக்கும் போது அங்கே சிலர் சந்தேகத்துக்குரியவர்கள் நடமாடுகிறார்கள். அவர் ஒரு லிஃப்டில் போகிறாரு. அந்த லிஃப்டில் ஒருத்தன் வந்து ஏறுறான். ஏறக்கூடியவன் சொல்கிறான், முகப்பத்து நம்ம பேசுகிறதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கார் போல தெரியுது, ஆனால் இப்போ அவர் நம்ம ட்ராப்புக்குள்ளால வந்துட்டாரு, அவர் தப்பிக்க முடியாதுன்னு பேசுகிறான். உடனே இவர் லிஃப்ட்டில் 4வது மாடிக்கு போக வேண்டியது 2வது மாடியிலே இறங்கி வெளியில் வந்து பார்க்குறாரு. வராண்டாலாம் ரொம்ப இதாக தான் இருக்குது. அப்போ தன்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருக்கு தொலைபேசி மூலம் அழைத்து அவரை ரிசப்ஷனுக்கு வர சொல்லார். ரிசப்ஷனில் வந்த வர சொல்லார், என்னை டார்கெட் பண்ணிட்டானோ கிட்ட வந்துட்டானோ, ஆனால் நீங்கள் என்கிட்ட கொடுத்த வேலை அவ்வளோ முடிச்சிட்டேன், இதை நீங்கள் வைத்து நம்மளுடைய இந்த சர்வைலன்ஸ் சிஸ்டத்தை வந்து வளர்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் சொல்லார். உனக்கு ஒன்றுமே நடக்காது, இந்த ஹோட்டல் நமக்கு வேண்டியவருடைய ஹோட்டலு, இதில் வேற யாரும் இல்லை அப்படின்னு. ஏதானாலும் நீ என்னோட தங்க வேண்டாம், நீ இங்கே தங்க வேண்டாம்னாக்கி என்னோட வீட்டுக்கு வந்துருன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் இவர் கடைசியில் சொல்கிறாரு, நான் வீட்டை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, ஏன்னா தாக்கக்கூடிய வீட்டையும் சேர்த்து தாக்கி அந்த நண்பனுக்கு அது இது வந்துடக்கூடாதுன்னு ஹோட்டலுக்கு வராரு. ரூமுக்கு போகிறது வரையும் கவனமாக இருக்கிறாரு. ரூமில் கதவை சாத்துறாரு. உள்ள டம்மில்னு ஒரு சத்தம் கேட்கு ஷஹீதாயிறார். ஆக இவரை பற்றி இன்னைக்கு நம்ம இவர் தான் இன்னைக்கு அடிப்படை. இவருக்கு பேரால பெட்டாலியன் இருக்குது, இவருக்கு பேரால சர்வைலன்ஸ் மிஷின் இருக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனால் இது போன்ற பலரை நாம் கொலை செய்து இருக்கிறோம். ஆனால் இது வந்து அவங்க அந்த டெக்னாலஜியை பெற்றுக்கொள்வதிலோ அதை வளர்ப்பதிலோ எந்த வேலையும் செய்ததா என்றால் இல்லை. இப்படிப்பட்டு நாள்தோறும் வளர்பவர்கள் தான் அவர்கள் என்று அவர் அந்த நூலிலே குறிப்பிடுகின்றார். நூலு அண்மையில் வெளியிலே வந்ததுதான், 2023 வெளியிலே வந்தது. ரைஸ் அண்ட் கில் ஃபர்ஸ்ட் என்பது இவர்களுடைய. ஆகவே இந்த டார்கெட்டட் கில்டிங் இது போன்ற முக்கியமானவர்கள் அவர்களே நாம் முக்கியமானவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் நம்மை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பது தெரிந்து ஷஹாதத்தை நாடி வருபவர்கள் அவர்கள் வெற்றியாளர்களில் ஒருவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இது போன்ற டார்கெட்டட் அசாசினேஷன் இன்னும் வச்சிருக்கான் ஏகப்பட்ட லிஸ்ட்டு. இப்போ வந்திருக்காரு ஹாலித் மசாயில் இஸ்மாயில் ஹனாவுடைய இடத்துல 17 வருஷமாக 7 முறை அட்டன் பண்ணியிருக்காங்க. அவரை அல்லாஹ் காப்பாற்றி கொண்டு இருக்கிறான். ஒரு நாளில் அவரையும் அல்லாஹ் அழைத்துக் கொள்வான். இது போன்ற விஷயங்களால் போராளிகள் விரக்தியடைய மாட்டார்கள். 20 ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானில் இதே கபலீகரங்களை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆகஸ்ட் 15, 2021 அறுதியான வெற்றியை பெற்று இன்று வளர்ந்து வரும் நாடுகளில் ஒன்றாக ஆப்கானிஸ்தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். விஷன் சேனலை பாருங்கள், அதில் அப்டேட்ஸ் இருக்கிறது. வாகிருதவானால்.